டக்கர் டாப் டக்கர். என் வீட்லயும் தான் இருக்காளே பொண்டாட்டி மரக்கட்ட மாதிரி, நீயும் இருக்கிய மல்கோவா மாதிரி. ஆமா, உன் உடம்புக்குள்ள அந்த ஸ்பிரிங்க வச்சிருக்க, ஆடும் போது இந்த போடு போடுது. இந்த எங்க இந்த ஐநூறு ரூபாய்.
ஆமா, அர்ச்சனை தட்டுல போடுற காசு மாதிரி என்ன இது?
அபிஷேகத்துக்கும் அலங்காரத்துக்கும் தான் மொத்தமா அடிக்க பிளான் சொன்னேனே.
ஆறு மாசமா சொல்லிட்டு தான் இருக்கீங்க.
என்ன சொன்ன?
என் பட்டணத்து மச்சான கல்யாணம் பண்ணிக்கோ, மருமகளா வந்துடு, சிங்கப்பூர் பொண்ணு மாதிரி உன்னை சிங்காரிச்சு என் மாமியார்கிட்ட கூட்டிட்டு போய் மேட்டரை முடிச்சிடுறேன். நீங்க
முடிக்கிறேன். அப்பதானே என் மாமியார் கையில இருக்கிற சாவி கொத்து உன் கைக்கு வரும். நாம ரெண்டு பேரும் இரும்பு பொட்டியை திறக்கலாம், சூட்டோட சூடா சிங்கப்பூர் பறக்கலாம்.
ஆமா, குடும்ப பொண்ணு எப்படிங்க இருப்பா?
அதெல்லாம் உனக்கு ஏன்?
சொல்லுங்க.
குடும்ப பொண்ணுன்னா அடக்கமா இருப்பா, அளவோட சிரிப்பா, பூமி அதிராம நடப்பா.
நேத்து கொடுத்த ப்ராப்ளம் சரியா வர மாட்டேங்குது. எங்க போயிருக்கா? ஜானகி, ஜானகி, என்ன காலேஜ் ஹவுஸ்ல வெளியே போயிட்டு இருக்க?
ஃபீஸ் கட்டலன்னு வெளியே அனுப்பிட்டாங்க.
அனுப்பிச்சிட்டா போயிடுறதா?
பின்ன
முக்கா கிணறு தாண்டிட்டு இப்ப முழுகிறேன்றியா? இன்னும் மூணு மாசத்துல நீ பிஏடி, ஃபீஸ் கட்ட முடியல, கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு பிரின்சிபலை கேக்குறதானே?
அவர் ரூல்ஸ்லயே நிக்கிறாரு.
ரூல்ஸ் என்ன ரூல்ஸ்? இது பாரு, நீ பிரின்சிபல் கிட்ட இது பாரு, உன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ற ஸ்டூடெண்ட் இழந்தா காலேஜுக்கு தான் லாஸ். சோ ரோஷங்கிற சொல்லுக்கு அர்த்தமே தெரியாத உனக்கு? உப்பு போட்டு சாப்பிடல?
ம், உப்பு எனக்கு பிடிக்காது, ஸ்வீட் தான் பிடிக்கும். அது உங்ககிட்ட இருக்கு.
இப்ப நீ துடிப்ப பாரு. இப்ப உடைச்சது ஹெட்லைட்ட. இனிமே கலாட்டா பண்ண பி கேர்ஃபுல்.
ஏண்டா நீங்களா ஆம்பளைங்களாடா? நீங்களா ஆம்பளைங்களா? ஒரு பொம்பளை லைட்டை உடைச்சு போறா, பாத்துக்கிட்டு இருக்கீங்களாடா?
நீ மட்டும் என்ன பண்ணியா?
என்ன லட்சுமி இப்படி பண்ணிட்ட?
அதை விடு, ஓ மேட்ரிக் வா. நீ கிளாஸ் போ.
பிரின்சிபால் போக சொல்லிட்டாரே.
நீ கிளாஸ் போ, நான் பிரின்சிபல் கிட்ட பேசிக்கிறேன், போ.
சரி.
May I come in sir?
Yes, come in. Oh, லக்ஷ்மியா? What's matter?
கேட்டிங்களா sir? She is a poor but brilliant student. அவங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு வருஷமா படுக்கையில இருக்காரு. சம்பாதிக்கிறதுக்கு அண்ணனோ தம்பியோ இல்ல. இந்த நிலைமையில அவ எப்படி?
தர்மாஸ்பத்திரி மாதிரி இது ஒரு தர்ம காலேஜ் இல்லைங்கிறது உனக்கு நல்லா தெரியும்.
அதுக்காக ஒரு ஃபைனல் இயர் ஸ்டூடெண்ட, ஐ மீன் மூணு மாசத்துல டிகிரி வாங்கி ஏதோ கிடைக்கிற வேலையில உட்காந்து குடும்பத்தை காப்பாத்த போற பொண்ணை நீங்க வெளியேத்திட்டா அவளையே நம்பி இருக்கிற அவங்க அம்மா அப்பா. You're also father, you can understand the feeling sir. Excuse me.
Grace டைமா மூணு நாள் வேணா தரேன், அதுக்குள்ள பணத்தை கட்டிட சொல்லணும். There will be no more excuses. இந்த காலேஜ்ல நான் சம்பளம் வாங்குறதுனால என் கருணை அந்த அளவுக்கு தான் இருக்க முடியும். You understand?
Thank you sir.
என்ன சார் இது? ஆரம்பத்துல நானும் பாக்குறேன், பிரின்சிபால் ஸ்டூடெண்ட்மா பேசிக்கிறீங்களே தவிர லட்சுமி உங்களை அப்பான்னு கூப்பிடல, நீங்களும் அதை மகளா நினைச்சு கருணை காட்டல.
இது வீட்டு நாற்காலி இல்ல, உத்தியோக நாற்காலி. பதவிக்கு தாலி கட்டிட்டா ஜனங்கள்ட்ட பத்தினியா வாழணும். Am I correct?
Absolutely correct sir.
வண்டியை இங்க கொண்டு வந்து விட்டு மூணு மாசம் ஆகுது. முட்டை இருக்குது, ஆம்லெட் இல்லைங்கிற கணக்குல வண்டி இருக்குது, ரிப்பேர் ஆகல. ரிப்பேர் செய்யுங்கடான்னா ஹெட்லைட்ட உடைச்சு வச்சிருக்கிறானுங்க. இது எந்த விதத்துல நியாயம்? இது எந்த விதத்துல நீதி? இது ஒரு கடைய, நீ ஒரு மெக்கானிக்க.
உங்களை இல்ல சார், அவனை. ஏன் சார் என்ன பார்த்து ஒரு நல்ல மெக்கானிக்கான்னு கேட்டீங்களே, நான் பர்ஃபெக்டா கேக்குறேன், நீங்க ஒரு பர்ஃபெக்ட் எம்எல்ஏவா? பின்ன என்ன சார், உங்க தொகுதி பக்கம், அதான் உங்க தொகுதி பக்கம் வண்டியை ட்ரையல் எடுக்கலான்னு ஏறத்தாழ மூணு ரவுண்டு வந்திருப்பேன். அதோ போறான் பார் புறம்போக்குன்னு சொல்லி அவன் அவன் கல்லுல சர்ரு சர்ருன்னு அடிச்சான். வண்டியை நிறுத்தி பர்ஃபெக்டா பேனட்டை காப்பாத்தினேன். கல்லு ஹெட்லைட்ட பதம் பார்த்துடுச்சு.
சார், ஓட்டு வாங்கின உங்க தொகுதியிலாவது நல்ல பேர் எடுங்க சார்.
இப்பதான் எனக்கு விஷயம் புரியுது. இது எதிர்கட்சியுடைய சூழ்ச்சியாத்தான் இருக்க முடியும். மாற்றாந்தோட்டத்து மல்லிகை மணக்குங்கிறது தெரியாம ஏன் ஹெட்லைட்ட உடைச்சிட்டானுங்க. நாளைக்கு அதே தெருவுல மீட்டிங் போட்டு பேசுறேன். சோட
இதுக்கு தான் சார், இதுக்கு தான் எம்எல்ஏ காரனா ரிப்பேருக்கு வேண்டாம்னு சொன்னேன், கேட்டானா? ஏன்டா டில்லி பிரின்சிபால பிடிக்கலன்னா காலேஜ் பசங்க கல்லால் அடிக்கிறாங்க.
பர்ஃபெக்ட்.
முதலாளிய பிடிக்கலன்னா தொழிலாளி கல்லால் அடிக்கிறாங்க.
பர்ஃபெக்ட்.
வேற எவன் எவனை பிடிக்காட்டி எவன் எவன் கல்லால் அடிப்பான்?
பொம்பளைங்கள டாவடிச்சா பொம்பளைங்கள வண்டியை உடைப்பாங்க. போடா, உணர்ச்சி வசப்படாதீங்க சார், அவனை சொன்னேன்.
நான் வரேன்பா. சரி சரி, வண்டியை நாளைக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்துரு.
சார், நைட்ல டெலிவரி தரேன், பகல்ல ஜனங்க பார்த்தாங்கன்னா பர்ஃபெக்டா.
நாளைக்கு மீட்டிங்ல ஹெட்லைட்ட பத்தியே பேசுறேன். வண்டியை கொண்டு வந்துரு.
நல்லா சமாளிச்சேன். நாளைக்கு என்ன கார் தர்ற?
குண்டு தொலைக்காத ஜனாதிபதி கார் வந்தா தர உன் காதலுக்கு.
கிண்டலா?
டேய், வந்த ஆத்திரத்துல ஹெட்லைட்டே தூள் தூளா உடைச்சான்னா லட்சுமி உன்னை லவ் பண்றானா நினைக்கிற. டேய், அவ வெறும் அலட்சியப்படுத்தலடா, உன்னை அழிக்கணும்னே நினைக்கிறான். நான் பர்ஃபெக்டா கேக்குறேன், இந்த காதல் உனக்கு தேவையா?
டேய், எத்தனை வேகத்துல அவ என்ன வெறுக்கிறாளோ அதே வேகத்துல அவளை நான் அடையாம விடவே மாட்டேன். லட்சுமி இல்லைன்னா எனக்கு லைஃபே இல்ல.
அப்பா.
என்னம்மா
டாக்டர் கிட்ட போறீங்களாப்பா?
ம்,
இந்தாங்க.
இது என்னம்மா பேப்பர்?
உங்க கம்ப்ளைண்ட்ஸ் என்னன்னு டாக்டர் கிட்ட நீங்க ஒழுங்கா சொல்லணும் இல்லையா?
ஓ, கைகால்களில் சோர்வு, கொஞ்சம் நடுக்கம், தூக்கம் இல்லாமை. ஏமா, எனக்கு தூக்கம் இல்லைன்னு உனக்கு எப்படிமா தெரியும்?
ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் உங்க ரூம்ல லைட் எரியுதே.
அப்போ நான் தூங்குறது இல்லைன்னு நீயும் தூங்குறது இல்லையா?
நான் குழந்தையா இருக்கும்போது நீங்க எனக்காக கண்ணு முழிச்சீங்களே, இப்போ உங்களுக்காக நான் முழிக்கிறேன்.
இது என்ன பரிகாரமா?
அப்பாவுக்கும் பொண்ணுக்கு என்ன வியாபாரமா?
பிரில்லியன்ட். உனக்கு பதில் சொல்ல யாராலையும் முடியாது. ஆமா, போற வீட்லயும் இப்படித்தான் பொட்டு பொட்டுன்னு பேசுவியா?
கேள்வி வந்தா பதில் நிச்சயமா கொடுப்பேன்.
ஆஹா.
நியாயத்துக்கு நியாயம், அநியாயத்துக்கு அதே முறையில.
என்ன அப்பாவும் பொண்ணும் அரட்டை அடிச்சிட்டு இருக்கீங்களா?
என்ன கோயிலுக்கா?
ஆமா, நீங்க உங்க டாக்டர் கிட்ட, நான் என் டாக்டர் கிட்ட.
யாரு, அகிலாண்டேஸ்வரி டிஓடியா?
டிஓடினா
அதான் டாக்டர் ஆஃப் டாக்டர்ஸ். ஆமா, உன் கம்ப்ளைண்ட் என்ன?
கம்ப்ளைண்ட் மகதான். வயசு இருபது கிட்ட ஆகுது இல்ல, கால் கட்டு போடணுமே.
லக்ஷ்மி பேசாத நகர்ந்துட்டா பாத்தியா?
வாய் ஊமையாச்சுன்னா மனசு யாருகிட்டயோ பேசுதுன்னு அர்த்தம்.
சீச்சி, அவ குழந்தடி.
இத பாருங்க, எந்த பொண்ணும் பாவாடை போடுற வரைக்கும் தான் நம்ம புள்ள. தாவணி போட்டுட்டா நமக்கு இல்ல.
ம், சரி, நாம போகலாமா?
ம்.
ம்.
ஏய் ஜானகி.
ஹாய் லக்ஷ்மி.
ஹாயா? முதல்ல ஃபீஸ கட்டிட்டு அப்புறம் ஹாய் சொல்லு. இந்தா.
கட்டியாச்சே.
எப்போ?
நேத்திக்கே.
என்னது?
ஓ மாதிரி என் குடும்ப நிலைமை தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்ட் டாக்டர் படிக்கிறார். அவர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார் லக்ஷ்மி.
அது யாருடி டாக்டர்? ஓ நாடிய தெரிஞ்சவர்?
நீ பார்க்க வேண்டியவர், பழக வேண்டியவர் லக்ஷ்மி.
இருக்க குணம் காட்டுறவங்க யாரா இருந்தாலும் நீ எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்.
Hi Janaki.
Hi Saravanan. Lakshmi, இவர்தான் டாக்டர் சரவணன். ரெண்டு பேரும் பாத்துட்டே நின்னா
ம், தெரியும், பாத்துக்கிறோம்.
எப்படி தெரியும்?
போன ஜென்மத்துல நான் உங்களுக்கு ஒண்ணு கொடுத்தேன், இந்த ஜென்மத்துல வாங்கிட்டேன்.
அப்போ கணக்கு தீந்து போச்சா?
அவங்க தீந்ததுன்னு சொன்னா முடிச்சுக்கிறேன், கண்டினியூ பண்ணலான்னு சொன்னா.
என் கடமையை முடிச்சிட்டேமா. சீதன பாக்கி பத்து பவுன.
ஆமா ஆமா ஆமா, ரொம்ப சீக்கிரமா முடிச்சு. கல்யாணம் ஆகி இவ வீட்டுக்கு மருமகளா வந்து சும்மா இருக்க முடியாம ஒரு குழந்தைய பத்தி ஏழு வருஷம் ஆகுது, தெரியுது இல்ல?
தவறுதாமா. இவ அப்பா கண்ணை மூடி பிராவிடன்ட் பணம் பத்தாயிரம் ரூபாய் இப்பதாமா வந்தது. இந்த நகையை மீட்டி பாக்கி நாலாயிரம் ரூபாய் இவ அண்ணன் கல்யாணத்துக்காக வச்சிருக்கேன். இவள கல்யாணத்துக்கு கூட்டிட்டு போகலாம்னு.
இவளை போய் கல்யாணத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டா இவளுக்கு பதிலா நான் தானே எடுக்கவா, பாத்திரம் தேக்கவா?
அப்பா, தங்க இல்லாத கல்யாணமா?
தாலி கிட்ட போறது இவங்க அண்ணன் தானே, இவ இல்லையே. இத பாருங்க, சீமந்த செலவு, பிரசவ செலவு, இவங்க ரெண்டு பேரும் வேலை இல்லாம உட்கார்ந்து சாப்பிட்ட செலவு, சோத்து செலவு, சோப்பு செலவு, இன்னும் சில்லறை எல்லாம் சேர்ந்து நாலாயிரத்துக்கு வருது. இப்ப நீங்க இதை குடுத்துட்டு போயிட்டு வாங்க, நான் முடிஞ்சா அவளை கல்யாணத்துக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த பாரு சாவித்ரி, உங்க அம்மா கிட்ட ஏதாவது பேசணும்னா சட்டு புட்டுன்னு பேசி அனுப்பு. சீக்கிரம்.
அம்மா, இருந்த பணத்தையும் எனக்காக இழந்துட்டேன். இப்ப அண்ணன் கல்யாணத்துக்கு நீ என்னம்மா பண்ணுவ?
புள்ளைய பெத்தா நாம பேசலாமா? பொண்ண பெத்தா அவங்க தாமா பேசுவாங்க. நான் சமாளிச்சுக்கிறேம்மா. எப்படியோ நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதுமா. நான் வர்றேம்மா.
அம்மா, கொஞ்சம் சாப்பிட்டுட்டு போமா.
அதுவும் கடனாயிடுமா. இந்த தரித்திரம் ரொம்ப நேரம் இங்க நிக்க கூடாதுமா. நான் வர்றேம்மா.
அம்மா.
வீடு இவ்வளவு பெருசா இருக்கே.
எங்க அத்தை இதை விட பெருசு. ட்ரெஸ்
ஆ,
வாங்க மாப்பிள. என்ன வழி தவறி வந்துட்டீங்க கொல்ல பக்கமா?
இத கண்டா நாய்க்கு பயம்.
என்னது?
இது நாய்க்கு இத கண்டா பயம்.
யார் இது? இதுதான் கோபிக்கு பாத்திருக்க பொண்ணா?
கும்பிடுறேன் அத்தை.
ஏ, இது அத்தை இல்ல, காலை கட்டா பத்து பத்துன்னு விழுந்துறிய. வா.
எதையோ இழுத்துக்கிட்டு வந்துட்டான்.
ஆமா, அது யாருங்க?
அதான் கோபி, உன்னோட வருங்கால புருஷன். கையெடு.
என்ன மாப்பிள, யார் இந்த பொண்ணு?
இதான் கோபிக்கு பார்த்த பொண்ணு, பேரு அனு.
அப்படியா? நல்லா இருமா, நல்லா நல்லா. என்ன மூஞ்சியை காமிக்க மாட்டேங்குது, ரொம்ப வெக்கப்படுதே.
ஆனாலும் வெக்கம் ஜாஸ்தி, பொம்பளைங்களோட பேசவே பேசாது.
உட்காருமா, உட்காரு. நல்லா இருக்கா, பரவாயில்லையா, அழகா இருக்கா. ஏமா, அப்பா என்ன பிசினஸ் பண்றாரு?
சொல்லுமா, சொல்லிடுமா. வெக்கப்படுது. நான் சொல்றேன், அவங்க அப்பாவுக்கு சொந்தமா கையில நாலு கப்பல் இருக்குது.
கையிலேவா?
தேவைப்பட்டா எடுத்து தண்ணியில விட்டுருவாரு. அத்தனையும் அனு பேர்ல தான் இருக்குது.
நாலு கப்பலும் பொண்ணு பேர்லயேவா? ஏமா, அப்ப கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே?
நாலு கப்பலுமா முடிச்சிடலாம்.
அனு, அத்தைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கமா.
மகாலட்சுமி மாதிரி இருமா. மாப்பிள்ளை கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குமா.
மூலஸ்தானமே ஆசீர்வாதம் பண்ணியாச்சு, நான் என்ன வாகனம்?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது மாப்பிள்ளை, நமஸ்காரம் பண்ணிக்குமா.
உன் எண்ணமெல்லாம் ஈடேறி ஓஹோன்னு இருக்கணும்.
இது என் மக, உனக்கு மூத்தவ.
நல்லா இருமா.
உட்காருமா. அவ காலையில போய் விழுவாங்களா என்ன? நல்லவங்க கால்ல விழணும், தரித்திரம் காலையில போய் விழுவாங்க. என்னமோ பெருசா அவங்க அம்மா பத்து பவுன் செயின் போட்டாங்களாம், அதை கொண்டு வந்து எல்லாருக்கும் காமிச்சுக்கணும். வந்துட்டா தரித்திரம் தரித்திரம். சனி சனி.
அத்தை கூப்பிட்டீங்களா?
உங்களை சொல்லல மாப்பிள்ள, நீங்க பொங்கு சனி.
ஐயோ,
அத பாருங்க பாருங்க, மங்கு சனி.
காபி என்ன மாப்பிள்ள வருது?
ஏதோ இன்னொன்னு வருது. ம், காஃபி.
பாப்பா நீ காப்பி எடுத்துக்க. நினைச்சேன் நீ கிளாஸத்தான் எடுப்பேன்னு, அதனால தானே வச்சேன்.
அது அவங்க குடும்ப வழக்கம்.
அதான் சொன்னீங்களே அவங்க அப்பா கையிலேயே நாலு கப்பலை வச்சிருக்காரு, நீங்களும் கிளாஸ்லயே குடிங்க.
சியர்ஸ்.
காப்பி மாப்பிள்ள.
காளி.
மாப்பிள்ள, குழந்தைய கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு இந்த கல்யாணத்துல அம்மாவுக்கு பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டு வாங்க.
அனுசியா வாமா, கிளாஸ் கொடுத்துரு. நமஸ்காரம் பண்ணிக்க.
போயிட்டு வாமா.
ஐயோ வெக்கம், ஆனாலும் வெக்கம் ரொம்ப ஜாஸ்தி. அனுசியா பாத்து போமா.
நல்ல பொண்ணு.